ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen நீண்ட நாளைக்கப்புறம் ஒரு சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பார் ரசம் தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சூப்பரான Sidedish ரெண்டு பார்க்கலாம். ஒன்று பட்டாணி, இன்னொன்று பட்டர் பீன்ஸ். இது ரெண்டு வச்சு எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணியை நல்லா தோல் உரித்து கழுவிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா வெந்துடட்டும். குக்கரில் ஒரு விசில் போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிக்கலாம். அது எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். உளுந்து நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சம் பெருஞ்சீரகம் வாசத்துக்காக கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இருந்தால் போதும், அது போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருந்ததுன்னா ஒன்று போதும். அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அது கூட வாசத்துக்கு நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கும்போது கொஞ்சமாக, அதாவது ஒரு 3/4 டீஸ்பூன் இருந்தால் போதும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் 3/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோடு அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தாலும் போதும், ஒரு தக்காளி போதும். அது கூட கொடமிளகா கேப்சிகம் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா ஒன்று போடலாம், பெருசாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். அது போட்டு அதையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தோட இந்த கேப்சிகம்லாம் வதங்கும்போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம், அதாவது மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணிக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து சாம்பார் சாதத்தோட சாப்பிட்லாம், ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம், வெறுமனே வெறும் சாதத்தோடு போட்டு பெரட்டி சாப்பிடவும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதை தவிரவும் ஃப்ரைட் ரைஸ் இதுக்கெலாம் கூட சைடில் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது இந்த கேப்சிகம்லாம் போட்டு பண்ணுறதுனால இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வேக வச்ச பட்டாணியை போட்டு நல்லா வதக்கிடலாம்.
Peas masala அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம முதலையே பட்டாணி வெந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தோன்னா அதையும் விட்டுக்கலாம். அப்படி இல்லை சரியாக போச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா எல்லாம் மசாலாலாம் ஒன்று போல் கலக்கிற வரைக்கும், ஒன்று சேர்கிற வரைக்கும் விட்டுடலாம். நல்லா ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரவும் என்ன பண்ணலான்னா இப்போ கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரே ஒரு குட்டி தக்காளி தான் போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் சோயா சாஸும் சேர்க்கும்போது அதனோடய ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டாணி பாத், அதாவது பீஸ் மசாலா
க்ரீன் பீஸ் மசாலா நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி Butterbeans poriyal. பட்டர் பீன்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு பட்டர் பீன்ஸ் அந்த எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதையும் ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், பெருஞ்சீரகம், சீரகம், வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த இதுலேயே ஊற்றிடலாம். சிம்பிளாக வச்சிடணும் அப்படின்னா இந்த பட்டர் பீன்ஸ் இருக்குல்ல, அதிலே ஊற்றி நம்ம வச்சு வேக வச்சிடலாம். அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். அது கூட மசாலா எவ்வளோ சிம்பிளாக இருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா போட்டு வேக வச்சிடலாம். நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். எவ்வளோ ஈஸியாக. இதுவும் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கேட்க போனால் சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நல்ல வாசமாக இருக்குது. இதில் போட்டிருக்க மசாலா அப்படியும் பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு தாளிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதே மாதிரி உளுந்தும் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் போட்டு வாசத்துக்கு நம்ம எப்பயும் போல் கருவேப்பிலையை நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டர் பீன்ஸை இதில் போட்டு நல்லா கலந்துட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு வச்சிட வேண்டியதான். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட, தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து இன்னும் கேட்க போனால் டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம பூரி சப்பாத்தி இருந்தால் கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், கம கம கமன்னு வாசனை வருது. கல்யாண வீட்டில் வைக்கிற பட்டர் பீன்ஸ் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.